அந்த இடத்துல. அதனால உங்களுக்கு அதை பத்தி எல்லாம் போட்டோவா தான் நீங்கள்லாம் இந்த தலைமுறையெல்லாம் பார்க்க முடியும். நாங்கெல்லாம் நேரடியா பார்த்துருக்கோம் அந்த கழுகு வந்து பறந்து வரக்கூடிய காட்சியை. அதனால அந்த அழகா வந்து அந்த தரிசனம் வர அந்த விஷ்ணுவோடைய வாகனமான கருடனே நேர வந்து சாப்பிடுவாரு சிவன் கோவில் பிரசாதத்தை. இப்படி எல்லாமே கலந்த ஒரு விஷயம். இவங்க எல்லாமே இப்போ நம்ம ஏன் நம்ம இந்த ஹோமங்கள் நம்ம பண்றோம் அப்படின்னு சொன்னா அதுல சொல்லியிருப்பாங்க, நாகதோஷம் போகணும், பக்ஷி தோஷம் போகணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும் இல்லையா? ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தா நாகதோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க, நமக்கு சர்ப்பதோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க, பக்ஷி தோஷம் இருக்குன்னுவாங்க. நான் எந்த புழு பூச்சிக்கும் தீங்கு நினைத்ததில்லை, எனக்கு எப்படி சர்ப்பதோஷம் வரும் அப்படின்னு சொன்னா நமக்கே தெரியாம வரும். எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு வீடு கட்டியிருப்போம் இல்லையா, புதுசா ஒரு வீடு ஒரு இடத்துல லேண்டு வாங்கியிருப்போம், அந்த இடத்துல வீடு கட்டிட்டு போவோம். நமக்கு தெரியாது அந்த இடத்துல முன்னாடி ஒரு பாம்பு புத்து இருந்திருக்கலாம், அதை இடிச்சிட்டு தான் அந்த இடத்த சரீரமாப்படுத்திருப்பாங்க. ஆகையினால அந்த வீடுகள்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு தோஷம் நமக்கு இயற்கையாக வந்து சேரும். அதனால நாகதோஷம். நம்ம வீடு நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக வீட்டு வாசல்ல வரக்கூடிய மரங்களை நாம வெட்டி இருப்போம். இயற்கை கொடுத்த சீதன மரம், அந்த மரத்துல வந்து பறவைகள்லாம் தங்கும். அது தங்கக்கூடிய இடத்த நாம என்ன பண்ணுவோம், இல்லாம பண்ணிடுவோம். நம்ம இருக்கிறதுக்காக, நம்ம இருக்கணும்ன்றதுக்காக அதுங்களுடைய இடத்த நம்ம காலி பண்ண வச்சிருவோம். கட்டாயமா மரத்தை வெட்டி போட்டுருவோம். இது நமக்கு தெரியாம நம்ம இயற்கையை சீரழித்தது தான் நமக்கு பாவமா வருது. இயற்கையை சீரழித்த விஷயங்கள் தான் நமக்கு இயற்கை. சர்ப்பம் என்பதும் இயற்கை, அதை நமக்கு புற்று என்பது இயற்கை, அதிலே வசிக்கக்கூடிய நாகம் என்பது இயற்கை. அதெல்லாம் அழிச்சுக்கிட்டுறோம். நம்ம எல்லாம் காடுகள் அழிச்சிட்டோம், வள காட்டுக்கு வளங்களை அழிச்சிட்டோம், மரங்களை அழிச்சிட்டோம். இப்போ அவைகளெல்லாம் திரும்பி நம்மளை நோக்கி தாக்குது. அப்போ இதுலேருந்து நம்ம காப்பாத்திக்கிறதுக்காக இனிமேல் பட்டு நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் நாம மரம் வெட்டாம இயற்கையை பாதுகாக்கணும் அப்படின்ற விஷயத்தை இன்னைக்கு நாள் நம்ம சபதமா எடுத்துக்கிட்டு இயற்கையை பாதுகாக்கணும், இயற்கையை போற்ற வேண்டும், இயற்கையை வணங்க வேண்டும். வணங்கி அது மூலயமா நம்ம நம்ம விஷயங்களை பண்ணுவோம். அதனால இன்னைக்கு அந்த பாவங்கள்லேருந்து நமக்கு தெரிந்தும் தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த பாவங்கள்லேருந்து நமக்கெல்லாம் யார் விடுதலை கொடுப்பா? கடவுள் தான் கொடுப்பார். அதனால கருட வாகனமா இருக்கக்கூடிய இறைவனோட வாகனமா இருக்கக்கூடிய கருடர் ஏன்னா கருடனுக்கு அந்த திருப்பதி மலை உற்சவத்துல இன்னைக்கு கருடோத்சவம்னு ரொம்ப முக்கியமான இருக்கு. கருட வாகனம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அந்த அவங்களுக்கு நாம பிரீத்தி பண்ணுகின்றோம், ஹோமம் பண்றோம். இதன் மூலியமாக நமக்கு ஏற்பட்ட பாவங்களிலிருந்து நாம கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இனிமேல் பட்டு பாவங்கள் எதுவும் முடிந்தவரை செய்யாம இருக்கணும் அப்படின்றத நம்ம கேட்டுக்கிட்டு, இந்த குழந்தை பாக்கியம் வேண்-, வேண்டுங்கின்றவங்களுக்கு அம்மனுக்கு பச்சை பயிரெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. அவங்களோட அருளால குழந்தை செல்வமும் கிடைக்கணும் பிரார்த்தனையோட ஹோமத்தை துவங்குகின்றோம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளூம் கணபதியே வரவரத. ச-, எல்லாத்தையும் கொடுத்துருங்க, அந்த நெய் எடுத்து கொடுத்துருங்க ஹோமத்துக்கு எனக்கு. ஓம் தத்புருஷாத்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாத்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. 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 தத்புருஷாத்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् स्वाहा। ओम तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् स्वाहा। ஏய் கண்ணா தொடாதம்மா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
கணபதயே நமோ. நமஸ்தே அஸ்து தன்வோதராய ஏகதந்தாய சிவசுதாய ஸ்ரீ நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமோ சித்தி விநாயகாய சர்வகாரியகர்த்ரே சர்வவிக்ன பிரசமனாய சர்வராஜ்ய வசீகரணாய சர்வ ஜனகண ஸ்ரீ புருஷவசிய ஆகர்ஷணாய ஹாம் கிரீம் குரூம் ஹும்பத் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமோ சித்தி விநாயகாய சர்வகாரியகர்த்ரே சர்வவிக்ன பிரசமனாய சர்வராஜ்ய வசீகரணாய சர்வ ஜனகண ஸ்ரீ புருஷவசிய ஆகர்ஷணாய ஹாம் கிரீம் குரூம் ஹும்பத் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமோ சித்தி விநாயகாய சர்வகாரியகர்த்ரே சர்வவிக்ன பிரசமனாய சர்வராஜ்ய வசீகரணாய சர்வ ஜனகண ஸ்ரீ புருஷவசிய ஆகர்ஷணாய ஹாம் கிரீம் குரூம் ஹும்பத் ஸ்வாஹா. ஹோமகுண்டத்தில் போடுறவங்க சுவாமியை பார்த்தா போல போடுங்க, சுவாமியை பார்த்தா போல போடுங்க. தென் திசையை நோக்கி பார்க்கக்கூடாது. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமோ சித்தி விநாயகாய சர்வகாரியகர்த்ரே சர்வவிக்ன பிரசமனாய கணானாம் த்வா கணபதியும் அவாமஹே கவிம் கவீனாமுபமஷ்டவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மண சுஜகான శృண்வன் ஜோதிபிக்ஸ்ரீதசாதனம். ஓம் ஸ்ரீம் கிரீம் நமோ சித்தி விநாயகாய சர்வகாரியகர்த்ரே சர்வவிக்ன பிரசமனாய சர்வராஜ்ய வசீகரணாய சர்வ ஜனகண ஸ்ரீ புருஷவசிய ஆகர்ஷணாய ஹாம் கிரீம் குரூம் உம்பட் ஸ்வாஹாம். கணானாம் த்வா கணபதியும் அவாமஹே கவிம் கவீனாமுபமஷ்டவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மண சுஜகான శృண்வன் ஜோதிபிக்ஸ்ரீதசாதனம். கணானாம் த்வா கணபதியும் அவாமஹே கவிம் கவீனாமுபமஷ்டவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மண சுஜகான శృண்வன் ஜோதிபிக்ஸ்ரீதசாதனம். கணானாம் த்வா கணபதியும் அவாமஹே கவிம் கவீனாமுபமஷ்டவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மண சுஜகான శృண்வன் ஜோதிபிக்ஸ்ரீதசாதனம். கணானாம் த்வா கணபதியும் அவாமஹே கவிம் கவீனாமுபமஷ்டவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மண சுஜகான శృண்வன் ஜோதிபிக்ஸ்ரீதசாதனம். கணானாம் த்வா கணபதி.